சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போ ரோஹிணி எப்படி மூட்டை மூட்டையாக பொய் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாமே ரோஹிணியோட அம்மா கிட்ட தான் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப அழகாக வீட்டில் வந்து கிறிஷோட பாட்டி அதான் ரோஹிணியோட அம்மா வந்து நடிக்குது. இந்த மாதிரி என்னோட பொண்ணு செத்து போயிட்டா அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்து ஐயோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. ஏம்மா நீங்கள் இங்கே போகலையா அப்படின்னு, இல்லை முகம் வந்து போயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் நான் போனாலும் இங்கே பார்க்க முடியாது, ஃப்ரெண்ட்ஸே சேர்ந்து இறுதி காரியம்லாம் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு நிறைய பொய் மேலே பொய்யா அடுக்குது. உடனே மீனா நினைக்கிது, எங்கேருந்து இந்த பொய் இவளுக்கு வந்துச்சுன்னு பார்த்தா இங்கேருந்து தான் வந்திருக்கா, இவ்வளோ சரளமாக பேசுது பாரு இந்த அம்மா அப்படின்ட்டு. அடுத்ததாக வந்து என்ன நடக்குதுன்னா, கிறிஷ் வந்து இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டான், மீனா ஆண்டியோடையும் முத்து அங்கிளோடையும் சொல்லி சொல்லிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே, அதனால் நம்ம வரும்போது கிறிஷை கூட்டிகிட்டு வந்திருக்க வேண்டியதானே அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்ல, ஆமாம்மா நாங்கள் பார்த்துக்குறோம்மா கிறிஷை அப்படின்னு முத்து சொல்ல, உடனே வந்து ஏன் இங்கே ஒருத்தி இருக்கேன் நான் முடிவெடுக்கக்கூடாதா அப்படின்ட்டு விஜயா ஒரு பக்கம் கத்துறாங்க. இது ஏன் வீடு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. ரோஹிணி திரு திருன்னு முழிக்குது. ஸோ மனோஜ்க்குமே இதை சுத்தமாக விருப்பமே இல்லை. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நானே போய் கிறிஷை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு முத்து போய் கிறிஷையே கூட்டிகிட்டு வந்தாச்சு. தாத்தா அப்படின்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறான் கிறிஷ். அடுத்ததாக இப்போ வந்து சரி ஊரில் இருக்க சொத்தெல்லாம் நான் போய் விற்றுட்டு இவனுக்காக சேவ் பண்ணணும், கிறிஷுக்காக சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கிளம்புது. கிளம்புனோன்னா நாங்கள் இருக்கோம்மா கவலைப்படாதீங்க அப்படின்னு முத்து சொல்ல, நீங்கள் போயிட்டு வரதுக்குள்ளே எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு மீனா ஒரு பக்கம் சொல்லுது. அறிவு கட்ட மீனா அழகாக வந்து முத்துக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கலாம், நமக்குமே இந்த தலைவலி தேவையில்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஓடி போயிடுது. இப்போ வந்து வா பார்வதி வீட்டில் வச்சு பேசலாம், கிறிஷ் இங்கே இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு விஜயா ரோஹிணி கிட்ட சொல்லிட்டு ஓடி போயிடுது. இப்போ ஒரு பக்கம் வந்து பார்வதி வீட்டுக்கு நம்ம விஜயா வந்து கிளம்பி போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் இந்த கதை சொல்கிறாங்க இல்லையா சிவமன் பார்வதி ரெண்டு பேருமே, இதனால ஒரு ஃபேமிலி வந்து கதையெல்லாம் கேட்டு ஒரு குடும்பமே ஒன்று சேர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து என் உங்களால் தான் உங்கள் கதையை கேட்டு தான் என் பேரன் என்கிட்டயே திருப்பி வந்துட்டான், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளவர்லாம் கொடுக்க அவங்க வந்து ஃப்ளவர் கையில் இருக்கிறத பார்த்தோன்னே தப்பாக நினச்சிக்குது நம்ம விஜயா, என்னடா இதுங்க ரெண்டும் ரூட் விடுதுங்க போல இருக்குது அப்படின்ட்டு. அந்த அம்மா உங்களால் தான் நான் அந்தளவுக்கு நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம பார்வதியும் பேசிகிட்டு இருக்க விஜயா அதை பார்த்து இதுங்களை முதல்ல பிரிக்கணும் அப்படின்னு யோசிக்குது. அப்கமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மீனா இப்போதைக்கு கம்மு போட்டு ஒட்டின மாதிரி வாயே திறக்காது. ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ ஸ்ருதிக்கு சந்தேகம் வந்து முத்துக்கிட்ட சொல்ல, முத்து அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. அந்த பிஏ இருக்கார் இல்லையா, மிரட்டியே இருக்கா இல்லையா, ஸோ அவன் மூலமாக வரதுக்குமே சான்சஸ் இருக்குது, முத்துக்கிட்ட சொல்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுக்கு இன்னும் எவ்வளோ நாட்கள் ஆகும் இல்லை எவ்வளோ மாதம் ஆகும் அப்படிங்கிறது தெரியல, பொறுத்து இருந்து தான் பார்க்குறோம். இந்த சீரியல் எப்படி போயிட்டுருக்கு, உங்களோட கருத்துக்கள் என்ன? அதுலேயுமே இந்த ஒரு சீரியலை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வில்லி அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக மீனா அப்படி தான் தோணுது. ஏன்னா அந்தளவுக்கு மீனா வந்து ரொம்ப அழகாக பொய்யை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.